Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி, அருள்மிகு முத்துக்குமார சுவாமி திருக்கோவில் ஆய்க்குடி கந்த சஷ்டி பெருந்திருவிழா அழைப்புதல் இதோ. நாள் 22/10/2025 புதன்கிழமை முதல் 28/10/2025 செவ்வாய்க்கிழமை வரை. அழைப்பதில் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்குமே தெரியப்படுத்துங்க. ஓம் சரவண பவ. முக்கிய நிகழ்ச்சிகள் குறித்த விவரங்கள் 22/10/2025 புதன்கிழமை காலை 6:10 மணி முதல் 7:05 மணி வரை திருக்கொடி ஏற்றம். 27/10/2025 திங்கட்கிழமை மாலை 4:30 மணிக்கு சூர சம்ஹாரம் சுவாமி எழுந்தருளல். 28/10/2025 செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணிக்கு மேல் சப்தாவர்ணம் சுவாமி எழுந்தருளல். ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது, சுவாமி என்னென்ன வாகனங்களில் வீதி உலா வர உள்ளார் என்ற தகவல்கள் இதோ. ஒன்றாம் நாள் திருவிழா புதன்கிழமை 22/10/2025. இரண்டாம் நாள் திருவிழா வியாழக்கிழமை 23/10/2025. மூன்றாம் நாள் திருவிழா வெள்ளிக்கிழமை 24/10/2025. நான்காம் நாள் திருவிழா சனிக்கிழமை 25/10/2025. ஐந்தாம் நாள் திருவிழா ஞாயிற்றுக்கிழமை 26/10/2025. ஆறாம் நாள் திருவிழா திங்கட்கிழமை 27/10/2025 கந்த சஷ்டி சூர சம்ஹாரம் அன்றைய தினம் நடைபெற உள்ளது. ஏழாம் நாள் திருவிழா செவ்வாய்க்கிழமை 28/10/2025. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.